Hi friends, welcome to Green Leaf samaiyal. ஓட்ஸ் கிச்சடி ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும், ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. நீங்களும் இதே போல உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. வாங்க இதை எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம். குக்கர் சூடா இருக்கு. ஒரு ஸ்பூன் நெய் ஊத்திக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம் நல்லா வறுபடட்டும். சீரகம் வறுபட்டுருச்சு. நூறு கிராம் பாசி பருப்பு கழுவி வச்சிருக்கேன், அதை நான் இதுல சேர்க்கிறேன். இருநூறு கிராம் ஓட்ஸ், சஃபோலா ஓட்ஸ் தான் நாங்கள் எடுத்திருக்கோம், அதையும் நான் இதுல சேர்க்கிறேன். இதை லேசா நம்ம இதுல வறுத்து விட்டுறலாம். லேசா வறுபட்டுருச்சு. இப்ப நம்ம இதுல ஓட்ஸ் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஊற்ற வேண்டியதில்லை, ஓட்ஸ் வந்து சீக்கிரமா வெந்துடும். ஓட்ஸ் முங்குற அளவுக்கு மட்டுமே நம்ம இதுல தேவையான அளவு உப்பு, உப்பும் தே உப்பு தேவையான அளவுக்கு போட்டு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம இதை லாக் பண்ணிடலாம். ஒரு விசில் மட்டும் இது வந்தா போதும். ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். கடாயில ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திருக்கேன். இப்போ நாம இதுல ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அதையும் நம்ம இதுல சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை நாங்க இப்போ இதுல சேர்க்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் பொடியா கட் பண்ணியிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து முதல்ல நல்லா வறுத்து விட்டுறலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து தோல் நீக்கி பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் நம்ம இப்ப இதுல சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு ஆப்பிள் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை நாங்க இதுல சேர்க்கிறேன். இதுல அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா இதை வதக்கிடலாம். தேவையான அளவு உப்பு, மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திருக்கேன். நல்லா இதை எல்லாமே சேர்த்து வதக்கிடலாம். வதக்கிட்டு கொஞ்சமா இதுல நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அப்பதான் மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா வரும் கிரேவி மாதிரி.
பாருங்க, இந்த மாதிரி கிரேவி மாதிரி இருக்கணும். இப்ப இதுல ஒரு பாதி குடமிளகாயை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இதுல சேர்க்கிறேன் பொடிசா. பீன்ஸ் வந்து ஒரு நாலு பீன்ஸ் இருக்கும், பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் நாங்கள் இதுல ஒரு கேரட் அதையும் பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதுல சேர்த்துறேன். எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா இதை கலந்து விட்டுறலாம். இப்ப நம்ம இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காய்கள்லாம் வேகிற அளவுக்கு கொஞ்சமா தண்ணி சேர்த்து இதை நாம இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்க, காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம இதுல நம்ம ஒரு விசில் போட்டு எடுத்த ஓட்ஸும் பாசிப்பருப்பும் அதை இதுல நாம இப்ப சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டோம். ஓட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒண்ணு. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லி ஒரு வேளை ஓட்ஸை வந்து உணவா நீங்க எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா வெயிட் லாஸ் ஆயிரும். நீங்களும் இதே போல உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப கடைசியா பொடியா கட் பண்ண கொத்தமல்லியை நான் இதுல தூவுறேன். அவ்வளவுதாங்க, நம்மளோட ஓட்ஸ் கிச்சடி சுட சுட சூப்பரா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே போல உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. Thank you.